ஹலோ, ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? This is my first video. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. No problem at all. ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். திடீர்னு யார் யாரோ பற்றி யோசிக்கிறோம், நம்மளை பற்றி கொஞ்சம் யோசிச்சு தான் பார்ப்போமே, நம்மளோட லைஃப் ஹிஸ்ட்ரியும் கொஞ்சம் புரட்டி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு என்னோட லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை ஒரு மூவியோட கனெக்ட் பண்ணி நான் சொல்கிறேன். இது என்னோட ஸ்டைல், this is Shammu style. என்னோட பேசலாம், ஷம்முவோட பேசலாம், சரிங்களா? ஆஹ் நான் வந்து என்னோட மாஸ்டர் டிகிரி பண்ணிட்டு இருந்தேன், எம்சிஏ, விழுப்புரம்ல ஒரு ப்ரைவேட் காலேஜில். அங்கே ஹாஸ்டலில் ஃபுட்டு சரியில்லைன்னு ஸ்ட்ரைக் பண்ணேன். ஸோ கரஸ்பாண்டன்ட் வந்து என்ன அப்போஸ் பண்ணாங்க. Management, overall management, they oppo they have oppose me and everyone blame me. Every staffs எல்லோரும் என்னை ப்ளேம் பண்ண ஆரம்பித்தாங்க. மற்றபடி என்னோட நியாயமான போராட்டத்துக்கு எனக்கு நிறைய staffs, eighty percentage of the staffs வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ என்னை வெக்கேட் பண்ண வைக்கிறதுக்காக என்னோட அம்மாவையும் என்னையும் தனியாக நிற்க வச்சு ஓவரால் காலேஜை வந்து பேக் பேக் பண்ண சொல்லி, ஹாஸ்டல் வந்து பெயிண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி, ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸ் அப்போது என்னை ஒருத்தரை வெக்கேட் பண்ண வைக்கிறதுக்காக ஒட்டுமொத்த ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸையும் பேக் பேக் பண்ண வச்சு என்னை பேக் பேக் பண்ண சொல்லி, தனியாக வெக்கேட் பண்ண மாதிரி இருந்தால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எனக்காக சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி என்னை வெளியில் அனுப்புனாங்க. ஸோ நான் ஹாஸ்டல் வெக்கேட் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டேன். த்ரீ வீக்ஸ் சஸ்பென்ஷனில் இருந்தேன். And then after that suspension, no staff, each and every staffs வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. So I don't have any remarks on my studies. Study wise வந்து நான் அப்போ வந்து ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு ரிமார்க்ஸ் எதுவும் இல்லாமல் இருந்ததால் நான் வந்து அந்த ஸ்ட்ரைக் அப்புறமா என்னோடய மாஸ்டர்ஸ் முடித்தேன் அவுட்டர் மேன்ஷனில் தங்கி. ஸோ என்னோடய வீட்டில் இந்த ஸ்டோரியெல்லாம் நானும் சொன்னேன். என் வீட்டில் எல்லோரும் ஸ்ட்ரைக் நடந்தது எல்லாரும் கேட்டாங்க. ஆனால் அடுத்த வாரமே எனக்கு இவ்வளோ பெரிய ஆப்பு வைப்பாங்கன்னு யாரும் நினைக்கல. எங்கள் அப்பா வந்து பொலிட்டிஷியனுங்க. எங்கள் அப்பா வந்து டிஎம்கேல இருக்கார், மாவட்ட பிரதிநிதியாக இருந்தார் அந்த டைமில். ஸோ பேசிக்லி நான் வந்து அரசியல்வாதி குடும்பத்துலேருந்து வந்ததால் கொஞ்சம் அந்த இந்த பாலிட்டிக்ஸ் பேசுவாங்கள்ல, அந்த மாதிரி கொஞ்சம் புரட்சி பண்ணுற மாதிரி பேசுகிறதுனா நம்மளுக்கு நார்மலாகவே வருங்க. அதனால தான் என்னமோ நான் ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பித்தேன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலி இதுக்கப்புறமேட்டு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நானும் என்னோடய காலேஜ் முடிச்சிட்டேன். எனக்கு எந்த ரிசல்ட்டும் கிடைக்கல. பட் என்னை பற்றி என்னோடய கரஸ்பாண்டன்ட், என்னோடய மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு கதை சொல்லியிருக்காங்க. ஒரு ஆப்பிள் கூட இருந்துச்சு. அதில் ஒரு ஆப்பிள் வந்து அழுக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த அழுகின ஆப்பிளோட மற்ற ஆப்பிள் இருந்தால் மற்ற ஆப்பிளும் அழுகிடும்னு சொல்லி அந்த ஆப்பிளை தூக்கி எறிஞ்சிட்டோன்னு சொன்னாங்க. அந்த ஆப்பிள் வேறு யாரும் இல்லைங்க, நான் தான், my self Benazir. நான் தாங்க எம்சிஏ படிச்சுட்டு இருந்தேன் அந்த காலேஜில். நான் தான் ஸ்ட்ரைக் பண்ணேன். ஸோ என்ன அவங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அந்த வார்த்தையை அவங்க சொல்லி மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க வந்து வேறு மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணி அந்த ஸ்ட்ரைக் ஆத்தோடு நிறுத்திட்டாங்க. பட் அதுக்கப்புறமேட்டு கான்வொகேஷனில் ஒரு ஜூனியர் ஸ்டூடெண்ட் வந்து நான் டிகிரி வாங்குறப்போ, என்னோடய மாஸ்டர் டிகிரி கான்வெகேஷன் வாங்குறப்போ எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைட்லாம் இல்லைங்க. இந்த காலேஜில் படித்தோம், இவ்வளோ நம்ம போராடினோம், நம்ம ஃபுட்டுக்காக இவ்வளோ ஸ்ட்ரைக் பண்ணோம், not even a single student is supported support support பண்ணல அப்படின்றப்போ ரொம்ப வருத்தமாக இருந்தது. பட் டிகிரி வாங்கின கையோட ஃபோட்டோ எடுக்கிறப்போ ஒரு ஜூனியர் ஸ்டூடெண்ட் வந்து என்ன சொன்னாங்க, அக்கா அக்கா நீங்கள் தானே Benazir? ஆமாம்மா. நீங்கள் தான் ஸ்ட்ரைக் பண்ணது அக்கா, எப்படிக்கா ஸ்ட்ரைக் பண்ணீங்க, எப்படிக்கா எதிர்த்து பேசுனீங்க அக்கா, நீங்கள் பண்ண ஸ்ட்ரைக்னால இப்போது முப்பதாயிரம் ரூபாய் மெஸ் ஃபீஸ் கம்மி பண்ணிட்டாங்கக்கா, பட் ஃபுட்டு ஸ்டாப்புக்கா, சூப்பராக இருக்குதுக்கா, ஃபுட்டு க்ளீனாக இருக்குதுக்கா. ஒரு ஃபிசிக்கல் எஜுகேஷன் ஸ்டூடெண்ட் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, அக்கா இப்போ அந்த புழு பூச்சி அதெல்லாம் இல்லைக்கா, நீட்டாக போடுறாங்கக்கா, சாப்பாடு ஹைஜீனிக்காக இருக்குக்கா, எந்த நான்வெஜ் எல்லாம் கரெக்டாக வீக்லி ட்வைஸ் ட்வைஸ்ன்னு போடுறாங்கக்கா, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைக்கா அப்படின்னாங்க. அது போதும். என்னோட மோட்டிவேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா இதாங்க, இதுதாங்க ஒரு பெரிய சாதனை. நான் வேலைக்கு போகல, நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான், நான் எம்சிஏ முடிச்சிருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃப் தான், நான் ரெண்டு குழந்தைங்களுக்கு தாய், நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். பட் இருந்தாலும் நான் என்ன சாதிச்சேன்னு என்னோட வாழ்க்கையில் எனக்குன்னு ஒரு கேள்வி வந்துச்சுல்ல, அப்போ யோசிச்சேங்க, நான் பண்ண இந்த போராட்டம் தான் அவங்க தட்டில் நல்ல சாப்பாடு வர்றதுக்கு நானும் ஒரு பெரிய காரணம், நான் தான் பெரிய காரணம், முதல் காரணம்னு சொல்லி தலை தூக்கி கர்வமாக நான் சொல்லுவேன், I have made இட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டோரியை நான் வந்து இந்த இன்சிடெண்ட்டை முப்பத்தாறு வயது நிலையில் ஜோதிகா மேம் வந்து ட்ரெஸ்ஸை பற்றி ஸ்ட்ரைக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களும் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி காட்டியிருப்பாங்க அந்த மூவியில். பட் நான் வந்து அந்த மாதிரி ஒர்க் பண்ணல. எனக்கு வந்து அந்த அந்த மூவியோட கனெக்ட் ஆன ஒரு சின்ன விஷயந்தான் இது. அவங்க பண்ண அந்த ஸ்ட்ரைக் அப்போது அவ்வளோ போல்டாக இருந்த அந்த பொ அந்த லேடி வந்து ஏன் அவ்வளோ டவுனாக ஃபீல் பண்ணாங்க ஆஃப்டர் மேரேஜ்? அந்த மாதிரி எல்லா லேடிஸும் ஆஃப்டர் மேரேஜ் வந்து தோய்ந்து போகாமல் அவங்களோட பர்ஸ்னலாக என்ன டேலண்ட் இருக்கோ அது வெளியே கொண்டு வந்து பேசணும். என்ன மாதிரி முடங்கி இருக்கக்கூடாது, கண்டிப்பாக பேசணும். மோட்டிவேஷ்னல்னால் இதுவும் இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் மோட்டிவேஷ்னல் தாங்க. இந்த மாதிரி போல்டாக இருந்த பொண்ணு இத்தனை நாள் முடங்கி இருந்தாலேன்னு சொல்லிட்டு எனக்காக சப்போர்ட் பண்ண என்னோட ஹஸ்பண்ட் தான் என்னை கை கொடுத்தாரு. அவர் தான் என்னை பேச சொன்னார். எனக்கு பயங்கர சப்போர்ட் அவர் தான். அதுக்கப்புறம் என்னோட நாலு கசின்ஸ் இருக்காங்க. அவங்க நாலு பேர் கொடுத்த சப்போர்ட்னால தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு வந்தேன். இந்த ஃபஸ்ட்டு வீடியோ நீங்கள்லாம் நினைக்கலாம் சாதாரண ஒரு வீடியோ போடுறதுக்கு எவ்வளோ எதுக்கு இவ்வளோ சீனுன்னு சொல்லிட்டு. இது சாதாரண வீடியோ தாங்க, ஆனால் எனக்கு இது பெரிய விஷயம். ஸோ நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணிடுங்க, அவ்வளோதான். எனக்கு நோ ப்ராப்ளம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூவி பார்த்து கனெக்ட் ஆகிருந்துச்சு, உங்களோட ரியல் லைஃப் ஸ்டோ இன்சிடென்ட் ஸ்டோரியில் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துருந்துச்சு, அது வந்து இந்த மூவியில் கனெக்ட் ஆகிருந்துச்சு, எனக்கு அந்த படம் பார்த்தது எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு தோணுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை டிஎம் பண்ணுங்கள். Thank you thank you for பொறுமையாக கேட்டதுக்கு என்னோடய ஸ்டோரியை. Thank you.